ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasai நல்லா நடிச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மீனாவும் சத்யாவும் எங்கெங்கேயோ போய் தேடுறாங்க, பாரில் கூட போய் தேடுறாங்க. ஆனால் வந்து முத்து எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. டைம் ரொம்ப ஆகும் சார், என்னை வீட்டில் தேடுவாங்க, என்னை கொண்டு போய் வீட்டிலேயே விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யா கொண்டு வந்து வீட்டில் விட்டுடுறாரு. ஷெட்டுக்கு போய் பார்க்கலாமா கேட்குறாங்க. அங்கே போனால் ஃபோன் வரும்க்கா, நீ வீட்டுக்கு போ, மாமா நேரம் வந்திருந்தாலும் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து மீனா இறக்கி விட்டுட்டு போயிடுறா. அப்புறமா மீனா வீட்டுக்கு போகிறா. அங்கே அண்ணாமலை சாரும் என்னம்மா முத்து இன்னும் காணோம், நானும் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னே வருது அப்படின்னு சொல்கிறாரு. அதான் மாமா எனக்கும் கவலையாக இருக்குது அப்படின்ட்டு மீனா சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஃபோன் வருது, யாரும்மா முத்தான் கேட்குறாங்க. இல்லை அம்மா தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அவங்க மீனா கவலைப்படாதடி, மாப்பிள்ளை எப்படி வந்துட்டார், சவாரி தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் அவங்க அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து முத்து உள்ளே வராரு. அம்மா அவர் வந்துட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா பேசுகிறேன்னு வச்சிடுறாங்க. உடனே அண்ணாமலை சார் வந்து முத்து அடிக்கிறாரு, ஏன்டா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக மாட்டியா, காலையிலேருந்து அவள் எவ்வளோ டென்ஷனாக இருக்கா, சாப்பிடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு திட்டிட்டு போயிடுறாரு. முத்து இருந்துக்கிட்டு காசு எடுத்து மீனா கிட்ட நீட்டுறாரு. இங்கே பாரு சவாரி போன காசு, நேற்று நீ சம்பாதிச்சதை நான் அதிகமாக சம்பாதிச்சிருக்கேன், நீ நேற்று சொன்னல உங்களை விட நான் இன்றைக்கி அதிகமாக சம்பாதிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதனால தான் இன்றைக்கி திருச்சி சவாரி போனேன் அப்படின்னு சொன்னோடனே மீனா உடஞ்சி போய் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ புருஷனை விட பொண்டாட்டி ஒரு ரூபாய் சம்பாதிக்க கூடாதுல்ல அதிகமாக, அந்த ஈகோ தானே உங்களுக்கு, எது பேசினாலும் பார்த்து பேசணும், இனிமேல் பேசினாலே சண்டை வரும்னு உங்ககிட்ட பார்த்து பார்த்து நான் பேசணும்ல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வாங்க சாப்பிட்லாம் கூப்பிட்றாங்க. நான் சாப்பிட்டு வந்தேன்னொடனே அவங்க இன்னும் ஹர்ட் ஆகிடுறாங்க. நான் க மத்தியானத்துலேருந்து சாப்பிடாம இருக்கேன் மாமா, சாப்பிடுன்னு சொன்னப்போ கூட நீங்கள் வரட்டும்னு நான் சொன்னேன். சரி பரவாயில்ல ஒரு நாள் நைட் சாப்பிட்லன்னா நான் செத்தா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும் முத்து வந்துட்டு நீ ஏன் அப்படிலாம் பேசுகிற, ஏதோ எனக்கு தோணுச்சு, எனக்கு தோணுனதை மனசில் வச்சுக்கிட்டுலாம் எனக்கு வேறு மாதிரி இருக்க தெரியாது, நீ சொன்னது எனக்கு ஹர்ட் ஆச்சு, அதனால தான் அதை விட அதிகமாக சம்பாதிக்கணும்னு நானாக தான் சவாரி கெட்டு போயிட்டு வந்தேன்னு முத்து சொல்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து நான் ஃபோன் பண்ணப்போ என்கிட்ட வேணும்னு தான் பேசாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோச்சிட்டு போய் படுத்துடுறாங்க. உலகத்தில் ரொம்ப புருஷங்க வந்து இப்படியே தான் இருக்காங்க. ஒன்று பொண்டாட்டி வந்து சம்பாதிக்கவே கூடாது, அப்படி இல்லைன்னா வந்து தன்னை விட அதிகமாக சம்பாதிச்சிடக்கூடாது, அதை ஒரு கௌரவ குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பொண்ணுங்க எப்போவுமே தனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதை வந்து முத்து வந்து இன்றைக்கி எடுத்து காட்டியிருக்காரு. மீனாக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்து சாப்பிட சொல்கிறாரு. அவங்க எனக்கு சாப்பாடு வேணாங்கிறாங்க, நான் அவன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், காலையிலேருந்து அப்படி தானே இருந்தீங்க, அப்படியே இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் ஏச்சி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. என்ன வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.